பிரியங்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய Patrikaidotcom இணையதளத்தின் ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். சனி பெயர்ச்சி இந்த ஆண்டு மார்ச் மாதம் இறுதி நாளில், அதாவது 29ஆம் தேதி இரவு 30ஆம் தேதின்னு வச்சுக்கலாம். 30ஆம் தேதி அன்றைக்கு அவர் மீனராசிக்கு வரவிருக்கிறார். இத்தனை காலம் கும்பராசியில் இருந்தார். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வரவிருக்கிறார். அதாவது உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கு வரவிருக்கிறார். இதுக்கு முன்னால் அவர் 10ஆம் வீட்டில் இருந்தார். உங்களுடைய உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் பண்ணியிருப்பார். ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவர்னா பிஸ்னஸில் சில டென்ஷன்ஸ் ஏற்படுத்தியிருப்பார். குறிப்பாக பெட்ரோலியம் அல்லது இரும்பு பொருட்கள், வாகனங்கள், எவர் சில்வர் பாத்திரங்கள் இது போல் விற்பனை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் வந்திருக்கும். விற்பனையில் கொஞ்சம் டவுன்ஃபால் இருந்திருக்கும். சாதாரணமாகவே நீங்கள் எந்த நிறுவனத்தில் எப்படி எங்கே வேலை செய்கிற ரிஷபராசி அன்பராக இருந்திருந்தாலும் உங்களுக்கு ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடச்சிருந்தால் கூட நீங்கள் நினச்ச அளவு உயரத்துக்கு கிடைக்காம, நான் என்னமோ எதிர்பார்த்தேன், எனக்கு என்னமோ வந்தது, நான் வந்து 100 ரூபாய் எதிர்பார்த்த இடத்துல எனக்கு 80 ரூபாய் தான் கிடச்சிது இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிற மாதிரியான சில சின்ன சின்ன வருத்தங்களுடன் அல்லது தாமதங்களுடன் நான் என்றைக்கோ எதிர்பார்த்த ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு என்றைக்கோ வந்தது, ஆனால் வந்திருக்கும். அதே மாதிரி சனி பகவான் இந்த 2.5 வருட கடந்த 2.5 வருடங்கள் உங்களுடைய 12ஆம் வீட்டை பார்த்தார். அது ஒரு வகையில் குட் நியூஸ்ன்னு தான் சொல்லணும். செலவுகள் கட்டுப்பட்டிருக்கும், மட்டுப்பட்டிருக்கும், செலவுகள் குறைந்து கூட போயிருக்கும். அதனால் வந்து செலவு எனக்கு குறைஞ்சிது, ஆனாலும் எப்படியோ ஒரு வகையில் வீண் செலவாக தான் போச்சு. குறைஞ்சாலும் கூட கொஞ்சம் வீண் செலவுகள் இருந்தது அப்படிங்கிற வருத்தங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். சனி உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்த்தார். நீங்கள் ஒருவேளை ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ரொம்பவே கஷ்டப்பட்டிருப்பீங்க. நான் நல்லா தானே படிச்சுட்டு போனேன், அங்கே போய் மறந்து போயிடுது, அல்லது என்னை படிக்க விடாமல் தடைகள் வந்தது. சில குழந்தைகள் பரீட்சைக்கே போக விடாமல் கூட ஏதான உடம்பு கிடம்பு சரியில்லாமல் கூட போயிருக்கலாம். சில குழந்தைகள் பொறுப்பில்லாத்தனமாலோ இல்லை பொறுப்பாக படித்தோ அரியர்ஸ் கூட வந்திருக்கலாம். ஆனாலும் எது நடந்தாலும் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் அதுலேருந்து மீண்டு வர போகிறீங்க. 7ஆம் வீட்டை சனி பார்த்தார். இதனால் வந்து கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் வாக்குவாதங்கள் வந்திருக்கலாம். அது தவிர வந்து கல்யாணத்துக்கு காத்துட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப தடை தாமதங்கள் வந்திருக்கும். சில பேருக்கு எனக்கு தெரிஞ்ச நிச்சயதார்த்தம் நடந்து கூட கல்யாணம் நடக்காமல் போன கேசஸ் உண்டு. அதுவும் ஏதோ நன்மைக்கு தான் இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதுவும் வந்து கணவன் உங்களுடைய கணவருக்கோ மனைவிக்கோ அவங்களுக்கு வர வேண்டிய முன்னேற்றங்கள் தடைப்பட்டிருக்கலாம். ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போயிருக்கலாம். அவங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்துக்களில் பங்குகள் வராமல் போயிருக்கலாம். எல்லாமே இனி இல்லைங்க, எல்லாம் மாறிடுச்சு. இப்போது சனி பகவான் எங்கே வந்திருக்கார் அப்படின்னா உங்களுடைய 11ஆம் வீட்டுக்கு சனி பகவான் வந்திருக்கார். 11ஆம் வீடு லாபஸ்தானம். ஒரு விசேஷம் என்னென்னா, லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் அது நன்மையைத்தான் செய்யும்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு சாஸ்திரிகள் சொன்னார், இந்த நவகிரக ஹோமங்கள் பண்ணிட்டு அதில் வந்து அதுக்கான பிரசாதங்களை கொடுக்கும் பொழுது அனைத்து கிரகங்களும் உனக்கு 11ஆம் வீட்டின் பலனை அளிப்பதாக, 11ஆம் வீட்டில் இருப்பதன் பலனை அளிப்பதாகன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்களாமா. சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, அவர் நிதான காரகன், ஸ்லோ மாஸ்டர். அதனால் கிடைக்க வேண்டிய லாபங்களை கொஞ்சம் நிதானமாக கொடுப்பார். நீங்கள் வந்து ரொம்ப ஜாகிரதையாக, ஒருவேளை நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவராக இருந்தால் கொஞ்சம் கவனித்து போடுங்க. லாங் டேர்மில் போடும்பொழுது உங்களோட மணி லாக்கப் ஆகி திரும்ப வரத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதே மாதிரி நீங்கள் யாருக்கான கடன் கொடுத்துருந்தா அது வரதில் கொஞ்சம் தாமதங்கள் வரும். ஆனால் கண்டிப்பாக வந்துருங்க, எதுவும் பயம் வேண்டாம். உங்களுடைய ஆடைகள், அணிமணிகள் அதெல்லாம் வந்து நீங்கள் பிரயாணம் போகிற பொழுது உங்களுடைய பொருட்களை ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டி வரும். பிரயாணங்கள் போது எதுவும் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்பவே கவனமாக நீங்கள் அதை பார்த்துக்கணும். தவிர வந்து ரிஷபராசிக்கே, உங்களுடைய ராசிக்கே இப்போ சனி பார்வை வர்றதுனால எது எடுத்தாலும் ஒரு முறைக்கு 4 முறையாக போய் முடிக்க வேண்டி வரலாம். நீங்கள் வந்து என்னடா அது, நான் கரெக்டாக தானே ப்ரிப்பேர்டாக போனேன் எல்லா இடத்துக்கும் போகிற போது, ஏன் அதாவது நீங்கள் ஒரு வேளை எல்லாத்தையும் கவனமாக எடுத்துகிட்டு எந்த பிரச்சனையும் வராது, நான் திரும்பியே வராமல் கரெக்டாக அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுவேன் பாரு நினச்சிட்டு நீங்கள் போனால் கூட, நீங்கள் யாரை பார்க்க போனீங்களோ அல்லது யார் மூலமாக உங்களுடைய வேலைகள் முடியணுமோ அந்த நபர் கூட அந்த இடத்தில் இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமை தாங்க வேணும். உங்கள் ரிஷபராசிக்கு சனி பார்வை வந்திருக்கிறதுனால உங்களுக்கு முக்கியமான தேவை என்னென்னா பொறுமை, நிதானம், அவசரமின்மை, பதற்றமே இல்லாதபடி. ஏன்னா வேகமாக நடந்து கொஞ்சம் சுண்டு வரல காலில் அடிபட்டுப்பீங்க, அது ஒரு 2 நாளைக்கு உங்களை விண்ணு விண்ணுன்னு இருக்கும் இல்லையா, அது கூட வராதபடி பார்த்துங்க. ரோட்டில் வண்டி ஓட்டும்போது ரொம்ப மிகுந்த கவனமாக போங்க, அது ரொம்பவே முக்கியம். அப்புறம் 5ஆம் வீட்டுக்கு சனி பார்வைங்க. நிச்சயமாக நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது உங்களுடைய குழந்தைகளுக்கிட்ட நீங்கள் ரொம்பவே பொறுமையாக போங்க. கோபம் ஆத்திரமாக அவங்கள டீல் பண்ணாதீங்க. 2-3 விஷயங்கள் நடக்கலாம். அவங்க மாணவர்களாக இருந்தால் என்ன படிச்சுன்னு போனாலும் அவங்களால நல்ல மார்க் எடுக்க முடியலன்னு ஒரு குறை இருக்கலாம். அல்லது கொஞ்சம் படிக்காமல் கவன சிதறல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்கள தட்டி கொடுத்து எப்படி நல்வழிப்படுத்தணுமோ அதை முறைப்படி ஒரு மனோதத்துவ ரீதியாக அவங்கள அணுகி அவங்கள நல்ல முறைப்படுத்தலாமே தவிர அவங்கள்ட்ட கோவப்பட்டோ ஆத்திரப்பட்டோ அடித்தோ அந்த மாதிரி எந்த விதமாக ஹார்ஷாக டீல் பண்ணாதீங்க. அப்புறம் நீங்களே வருத்தப்படுவீங்க இல்லையா, உட்காந்துடுச்சு என் குழந்தைய நானே திட்டிட்டேனே அடிச்சிட்டேனேன்னு. உங்கள் குழந்தை, உங்களுடைய மகன் அல்லது மகள் உத்தியோகத்தில் இருக்கான்னு வச்சுங்களேன், உத்தியோகம் கிடைக்கிறதுல டென்ஷன்ஸ் இருக்கலாம், உத்தியோகத்தில் முன்னேற்றங்களில் டென்ஷன்ஸ் இருக்கலாம். என்னப்பா நான் என்னவோ நினச்சி ஜாயின் பண்ணேன், இந்த உத்தியோகத்தில் எனக்கு திருப்தியாகவே இல்லைன்னு அவங்க சொல்லக்கூடும். அதே மாதிரி அவங்களுடைய முன்னேற்றத்தில் இருக்கிற ஸ்பீடு. ஆனாலும் ஒன்று நிச்சயம், இது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன மாதிரி சனி பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்க போகிறது, ராகு கேது பயிற்சி இருக்க போகிறது, அவங்களுக்கு என்ன மாதிரியான தசை புக்தி இருக்க போகிறது, உங்களுக்கு என்ன மாதிரி தசை புக்தி இருக்க போகிறது, இவ்வளோ விஷயங்களை பொறுத்து தான் அது எல்லாமே மாறப்போகிறது. அதனால் இது ஒரு பர்சன்டேஜ் தான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பார்க்க போனால் ஒரு வேளை டென்ஷன்ஸ் இருக்கலாம். அது ஷார்ட் டேர்ம் டென்ஷனாகவும் இருக்கலாம், அதிலிருந்து விடுபடலாம். அடுத்தது 8ஆம் வீட்டுக்கு சனி பார்வைங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உங்களுடைய ஆரோக்கியம். அப்பப்போ செக்கப் போய்க்குங்க. ஒருவேளை நீங்கள் நீண்ட நாள் மாத்திரை சாப்பிட்றவன்னா கரெக்டாக விடாமல் மாத்திரைகள் செக்கப், உங்களுக்கு அந்த நடைப்பயிற்சி, நீங்கள் வந்து வாக்கிங் போகிற பழக்கம் அல்லது எக்ஸசைஸ் பண்ணுற பழக்கம், யோகா பண்ணுற பழக்கம் இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கைவிடாமல் நிறுத்தாமல் கரெக்டாக போங்க. இந்த பழக்கம்லாம் இல்லைன்னா கூட இனி உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக்கிறதுக்கு என்னென்ன பழக்கங்கள் தேவையோ அதெல்லாம் கைக்கொள்ள ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பிரச்சனையே இருக்காதுங்க, நிச்சயமாக இருக்காது. அடுத்தது பிரச்சனையே இல்லாமல் இருக்கிறதுக்கு அடுத்தது இன்னொரு வழி என்னென்னா பரிகாரங்கள். பரிகாரங்கள்னால் சனி பகவானை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு போங்க, நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்க. அதில் வந்து எள்ளு முடிச்சு போட்டு ஏற்ற வேண்டாம், அதில் ஒரு சிட்டிக்கை எள்ளு போட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றலாம். கூடுமான வரைக்கும் எல்லா சனிக்கிழமைகளுமே போய் நவகிரகம் சுத்த பாருங்கள். சனி பகவானை நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை தனியாக பிரார்த்தனை பண்ணிக்கிறதோட ஆஞ்சநேயர், அனுமார் கோயில்களுக்கு போகிறத ஒரு வழக்கமாக ஏற்படுத்திங்க. முடிஞ்சால் வடமாலை, வெண்ணெய் போன்ற இதெல்லாம் சாத்தி அர்ச்சனை செய்து பரிகாரம் செய்யலாம். வீட்டிலேயே நீங்கள் கண்டிப்பாக ஹனுமான் சாலிசாவோ ஹனுமார் ஸ்லோகங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அளவில் என்ன ஸ்லோகம் முடியுமோ அதை சொல்லலாம். இதெல்லாத்தையும் விட ரொம்ப சிறந்த சனி பிரீத்தி ஒன்று உண்டு. அது வந்து ஏழைகளுக்கும் உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்களுக்கும் உங்கள் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கும் ஆதரவாகவும் அன்பாகவும் இருக்கிறது. அவங்களுக்கு ஒருவேளை இந்த ஏழைகள் நான் சொல்கிறது வந்து கடவுளர்களால் யாருமே ஏழைகள் இல்லைங்க. ஏதான ஒரு வகையில் எல்லோருமே நல்லா தான் இருக்கோம் நம்ம. ஏதோ ஒரு அவங்க தேவை, பணத்தேவைகள் யாருக்கேனும் இருந்தால் அவர்களுக்கு வந்து ஒரு தினசரி ஒரு அல்லது சனிக்கிழமைகள் மட்டுமாவது சின்ன அளவில் அன்னதானம், ரெண்டே ரெண்டு பிஸ்கெட், ரெண்டே ரெண்டு பழம், ஒரு பாக்கெட் சாப்பாடு. அதே மாதிரி இந்த வாசலில் அந்த குப்பை வண்டி வராங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் உங்களால் ஆன அளவு என்ன முடியுமோ செய்தீங்கன்னாக்கா அதுவே மிகச்சிறந்த சனி பிரீதி. செக்யூரிட்டி மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான தேவைகள் உள்ளவங்களுக்கும் முதியோர்கள், ஆதரவு இல்லாதவங்களுக்கெல்லாம் துணிமணிகள் வாங்கி கொடுக்கலாம். அல்லது நீங்கள் பயன்படுத்தின துணிமணியான இருந்தால் கூட நல்ல ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும்னாக்கா அதை அவங்களுக்கு கொடுத்து உதவலாம். இது எல்லாத்தையும் விட முடிந்தால் ஒரு நடை திருநள்ளாறு போயிட்டு வரலாம். திருநள்ளாறு அல்லது சனி சிங்கனாப்பூர் அல்லது இங்கேயே கூட நீங்கள் எந்தெந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அங்கங்கே உள்ள சனி பகவானுக்குரிய கோவில்கள் ஏதாவது ஒரு சிறப்பு கோவில் இருந்தால் அதுக்கு போயிட்டு வரலாம். இது எல்லாமே செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த வகையிலும் பெருமளவு பாதிப்பு இருக்கவே இருக்காது. Good luck.